வாழ்க்கை வேணுமா, குழந்தை வேணுமா? ரெண்டுமே வேணும். கால் விழுந்துவா.
நாளைக்கு மத்தியானம் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கு. கவனிக்க நல்லது.
உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும்.
முன்னாடி தள்ளி பாரு.
புரியுதா? சோதம் வரும்.
வந்துடும்
அதுக்கப்புறம் என்னை வந்து நீ பார்க்கலாம். அதை உறுதியாக்கி தருவேன், ஜெயித்து கொடுப்பேன். அதுக்கு மேல உன் ஆசைப்படி இந்த வாழ்க்கையை வாழ வச்சு என் அருளால ஒரு குழந்தையும் கிடைக்கும்.
வந்துடும் வந்துடும்.
ஜெயமாகும், வெற்றி ஆகும். புரியுதா? இந்த கலையை கொண்டு போய் நீ இருக்கும் இடத்துல என்னை நினைத்து பூஜை செய். நீ இருக்கும் இடத்திலேயே அருகில ஒரு அம்மன் கோவில் ஒண்ணு இருக்குது. அங்க போய் நெய் தீபம் 3 தீபம் போடு. உன் பிரச்சனை தீரும், வெற்றி ஆகும்.
வேலை வேலை.
அதுதான் 3 தீபம் போட சொன்னேன். தொழிலுக்கும் வழிவகுப்பேன், குழந்தை வர கிடைக்கும், வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும்.